லக்கும் தீனுக்கும் வலியதீன். உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம். அல் குரான் 109:6. பேரன்பிற்குரிய உறவுகளுக்கு வணக்கம். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த Madurai மண்ணில் அமைந்துள்ள தமிழர் மலையாம் திருப்பரங்குன்றம் மலையில் வழிபாடு செய்வதில் இரு சமயங்களை பின்பற்றும் தமிழ் மக்களிடம் தற்போது உருவாகியுள்ள குழப்பங்களும் பூசல்களும் மிகுந்த மனவேதனை அளிக்கிறது. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக எந்தவித பிரச்சனையும் இன்றி நடைபெற்று வந்த வழிபாட்டில் திடீரென முரண்பாடுகள் தோன்ற இடமளித்திருப்பது வருத்தத்திற்குரிய கெடு நிகழ்வாகும். மத நல்லிணத்துக்கும் சகோதரத்துவத்துக்கும் அடையாளமாக திகழும் தமிழ்நாட்டில் மத பூசல்களை உருவாக்க முனையும் மதவாத அமைப்புகளின் சூழ்ச்சிகளுக்கு இனமான தமிழர்கள் ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது. ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக காலம் காலமாக இம்மண்ணில் நீடித்து நிலைத்து வாழும் தமிழர்கள் நாம். ஒற்றுமையே நம்முடைய பலம் என்பதை உணர்ந்து நிற்க வேண்டும். நம்மிடையே நிலவும் மாசற்ற பேரன்பையும் சகோதரத்துவத்தையும் சமய நல்லிணக்க உணர்வையும் ஒருபோதும் இழக்காது மதவாத சக்திகளின் சதிகளை முறியடிக்க ஓர்மையோடு களத்தில் நிற்க வேண்டியது அவசியமாகும். குடமுழுக்கு நிகழ்வுகளுக்கு இஸ்லாமிய சொந்தங்கள் வரவேற்று பதாகைகள் வைப்பதும், கோயிலுக்கு வருவோருக்கு நீராகாரம் அளித்து உபசரிப்பதும், தர்கா தேவாலயங்களின் நிகழ்வுகளுக்கு மற்ற சமயத்தவர் சென்று வழிபாடு செய்வதும் தமிழ்நாட்டில் நிலவும் நல்லிணக்கப்பாட்டுக்கான சான்றுகளாகும். அதனை குலைத்து பிரித்தாளும் சூழ்ச்சியை கட்டவிழ்த்துவிட்டு வாக்கு வேட்டையாட முற்படும் மதவாத அமைப்புகளின் செயல்பாடுகள் சமூக அமைதிக்கு எதிரானவையாகும். பல நூறு ஆண்டுகளாக திருப்பரங்குன்றம் மலையில் இரு சமயத்தவரும் சிறு முரணுக்கும் இடம் கெடாது வழிபாடும் தொழுகையும் நடத்தி வரும் நிலையில் இப்போது தேவையற்ற பதற்றம் எப்படி உருவானது? அதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார் யார்? மக்களின் நலனை விடுத்து மதத்தை வைத்து அரசியல் செய்திடும் அற்ப அரசியலுக்கு DMK அரசு ஏன் துணை போகிறது?
பாஜகவை வளரவிட்டு வேடிக்கை பார்க்கிறதா திமுக அரசு? மண்ணின் நலனுக்காக மக்களோடு இணைந்து முன்னெடுக்கப்படும் போராட்டங்களுக்கு அனுமதி மறுப்பதோடு நீதிமன்றத்தில் கடும் வாதங்களை வைத்து அனுமதியை பெறாவண்ணம் தடுக்கும் திமுக அரசு பாஜக உள்ளிட்ட மதவாத அமைப்புகளின் ஒன்று கூடலுக்கு மட்டும் வழியமைத்தது ஏன்? தொடக்க நிலையிலேயே கூடுதல் கவனம் செலுத்தி இரு தரப்பையும் கலந்தாலோசித்து ஒருமித்த முடிவுக்கு வந்திருந்தால் இப்படியான பதற்ற சூழல் உருவாகி இருக்குமா? சிக்கலை பெரிதாக்கி பாஜகவை முழுவதுமாக அரசியல் செய்யவிட்டு வேடிக்கை பார்ப்பது திராவிட மாடலா? வெட்கக்கேடு. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என இன்றைக்கு போராடுகிற பெருமக்களே, தமிழர் நிலமெங்கும் இருக்கும் குன்றுகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக வெட்டி வெட்டி தகர்த்து கனிம வளங்களை சூறையாடும் போது எங்கே போனீர்கள்? அவற்றையெல்லாம் காக்க ஏன் வீதிக்கு வந்து போராடவில்லை? இம்மலை மீது வரும் பற்றும் பக்தியும் அந்த மலைகள் மீதும் குன்றுகள் மீதும் வராதது ஏன்? இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசும் தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசும் நம் மண்ணில் உள்ள மலைகளை குடைந்து கனிம வளங்களை கடத்துவதை எதிர்த்து நாங்கள் போராடும் போது நீங்கள் எதுவும் பேசாது கடந்து சென்றது ஏன்? மலைகளை காக்க வேண்டும் என்ற எங்களின் உரிமை குரல் அப்போதெல்லாம் உங்கள் செவிகளில் விழாமல் போனது ஏன்? Madurai யில் நடைபெறும் Chithirai thiruvizha வுக்கும் Kallazhagar ஆற்றில் இறங்கும் பெருநிகழ்வுக்கும் லட்சக்கணக்கான மக்கள் மதத்தை கடந்து ஒற்றுமையோடு கூடி குழாவும் போது திருப்பரங்குன்றம் மலையில் ஏற்கனவே நடந்தேறி வந்த வழிபாட்டை இவ்வளவு பெரிய முரணாக மாற்றி சிக்கலாக உருவாக்கப்படுவதென்பது ஆளும் திமுக அரசின் துணையின்றி நடக்க வாய்ப்பில்லை. இரு தரப்புக்கும் பொதுவாக இருக்க வேண்டிய பொறுப்புமிக்க மக்கள் பிரதிநிதிகளின் ஒரு சார்பான பேச்சும் பிரச்சனை மேலும் சிக்கலாக வழிவகுத்தது. அதனையே தற்போது மதவாத சக்திகள் பயன்படுத்திக் கொள்ளவும் வாசல் திறந்து விட்டுள்ளது. மொத்தத்தில் திமுக அரசு கண்டும் காணாமல் அலட்சியமாக இருந்ததுதான் Madurai மக்களிடையே பதற்றம் ஏற்பட முழு முதற் காரணமாகும். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் என்பது தமிழர் சொல் வழக்கு. அன்று தம் சீடர்களெல்லாம் அறிவுரை கூற எண்ணி மன்றினை தொடங்கிய இயேசுபிரான் கல்வாரி குன்றின் மேல் ஏறி நின்ற கொடைக்கரம் விரித்து நீட்டிய அருள்நெறி பொழிந்தார். நபி பெருமானாருக்கு ஹிரா மலையின் மீதே புனித குரான் அருளப்பட்டது. கிருஷ்ண பரமாத்மாவிற்கு கோவர்த்தன மலை, சிவபெருமானுக்கு கைலை மலை, பார்வதிக்கு பர்வத மலை என எல்லா சமயங்களும் இறைவனோடு இயற்கையை பொருத்தி போற்றுகிறது. வழிபாடு என்பதே பேரன்பு வெளிச்சத்தின் வெளிப்பாடாகும். எனவே வழிபாட்டை வைத்து வன்முறையை உருவாக்கி மதவாத மண்ணுக்காக தமிழ்நாட்டை மாற்ற முயல்பவர்களுக்கு தமிழர் மண்ணும் மக்களும் ஒருபோதும் இடமளித்திடக்கூடாது. இந்திய பெருநிலம் முழுவதும் மதக்கலவரங்கள் நிகழ்ந்து பல்லாயிரம் அப்பாவி உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டு நாடே நரகமாக கொடும் நாட்களிலும் கூட தமிழர் நிலம் மட்டும் தம் பல்லாயிரம் ஆண்டு பழமையான பன்னாட்டு முதிர்ச்சியாலும் மானுட நேயத்தாலும் மதம் மோதல் நிகழாமல் அமைதி காத்து உலகத்திற்கே முன்மாதிரியாக திகழ்ந்தது. ஆகவே என்னுயிர் தமிழ் சொந்தங்கள், ஒரு மொழி பேசி ஒரு மண்ணில் பிறந்து ஒரு தாய் வயிற்று மக்களாக வாழும் நாம் நமக்குள் வலிந்து திணிக்கப்பட்டுள்ள வழிபாட்டு சிக்கலையும் நாமே பேசி நமக்குள் தீர்த்து கொள்ள முடியும். இருபுறமும் உள்ள சமய பெரியவர்கள் அதற்கான முன்னெடுப்புகளை உடனடியாக தொடங்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன். திருப்பரங்குன்றம் மலையானது தமிழ் மக்கள் அனைவருக்கும் உரித்தானது என்ற உண்மையை ஒற்றுமையுடன் உரத்து சொல்வோம். தமிழர் நிலம் எந்த காலத்திலும் மதப்பூசல் எழ இடமளிக்காது என்பதை உலகிற்கு உணர்த்துவோம். செந்தமிழன் சீமான், தலைமை ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி.